வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. வீட்டில் சரவணன், மயில், ராஜு, கதிர், பழனி, கோமதின்னு எல்லாரும் ஹாலில் வெயிட் பண்ணுறாங்க. கோமதி குறுக்கை நறுக்கை நடந்துக்கிட்டு இருக்க, என்னது இது, எல்லாரோட மூஞ்சையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இவன் வீட்டுக்கு வர சொன்னானா அப்படின்னு பழனி கேட்டுட்டு இருக்க, ஏண்டா செந்தில் தான் உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னானா அப்படின்னு கோமதி கேட்க, ஆமா அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் உன்னையுமா அவன் வர சொன்னான் அப்படின்னு கோமதி கேட்க, எத்தனை தடவை தான்க்கா கேட்ப, அதையே ஏன் கேட்டுட்டு இருக்கிறேங்கிறாரு பழனி. ஏய் கேட்டா என்ன, அவன் எங்க யாருக்குமே சொல்லல, உங்க ரெண்டு பேரையும் மட்டும் வர சொன்னானா அப்படின்னு கோமதி கேட்க, ஆமாக்கா அவன் தான்க்கா எங்களை வர சொன்னாங்கிறாரு பழனி. யோசிக்கிற கோமதி, செந்தில் கதிருக்கு ஃபோன் பண்ணா, கதிர் சொல்லி நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஆ அப்படி அப்படிதாங்கிறாரு பழனி. ஆமா ஆமான்னு கதிரும் தலையை ஆட்டி வைக்கிறாரு. மா நீ என்னம்மா போலீஸ் மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கதிர் கேட்க, டேய் அப்பவாவது நீங்க உண்மையை சொல்றீங்களா, ஏதாவது பிடிபடுதான்னு பாக்குறேன் அப்படிங்கிற கோமதி இருப்பு கொள்ளாம இப்படி அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்க, பாண்டியன் கையில பேக்கோட வர்றாரு. ஏங்க செந்தில் தான் உங்களையும் ஃபோன் பண்ணி வர சொன்னானா அப்படின்னு கேட்க, ஏய் இவ ஒருத்தி என்னைய வீட்டுக்கு வர சொல்றதுக்கு அவன் யாரு, கேட்கிறா பாரு கேள்வின்னு சொல்லிக்கிட்டே அவர் உட்கார, கரெக்டான பேச்சுங்கிறாரு பழனி மெதுவா. பழனியை பாக்குறவரு, ஏண்டா இலை பழனி, கடையில வந்து வியாபாரத்தை பார்க்காம இங்க என்னடா செஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, அது அப்படின்னு தடுமாறிட்டு இருக்காரு பழனி. அப்புறம் திரு திருன்னு மரமாட்டி நின்றுட்டு இருக்க சரவணனை பார்த்து, ஏண்டா உனக்கும் வேலை இல்லையா, நீயும் வீட்டுல இருக்கன்னு கேக்குறாரு. இல்லப்பா கதிர் தான் ஃபோன் பண்ணி செந்தில் வீட்டுக்கு வர சொன்னதா சொன்னா, அதான் வந்தேங்கிறாரு. என்ன விஷயம்டான்னு பாண்டியன் கேட்க, அது தெரியலப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏண்டா இலை லூசாடா நீங்க எல்லாம்? இல்லடா கொஞ்ச நாளாவே அவனுக்கு என்னமோ ஆகி போச்சுடா, ஒரு மார்க்கமாவே அலையறான்டா அவன். போங்கடா டேய், போய் ஏதாவது வேலை வெட்டி இருந்தா பாருங்கடா, போங்கப்பா போய் சமையல் கட்டில இருந்து வேலை ஏதாவது இருந்தா பாருங்க அப்படின்னு ஆளுக்கு ஒரு பக்கமா திரும்பி சொல்றாரு பாண்டியன். எல்லாரும் கலைஞ்சு போக, அத்தை மாமா வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே மீனா வர, பின்னாடியே செந்திலும் வர்றாரு. பாண்டியன் செந்தில மறிச்சுக்கிட்டு இருக்க மத்த எல்லாரும் ஆர்வமா என்ன ஏதுன்னு பாக்குறாங்க. ஏண்டா இலை, நீ தான் சொன்ன வேலையை ஒன்ன கூட ஒழுங்கா செய்ய மாட்ட, மத்தவங்க வேலையை ஏண்டா கெடுத்துக்கிட்டு இருக்க, ஏண்டா எதுக்குடா போனை போட்டு எல்லாரையும் வீட்டுக்கு வர சொன்ன அப்படின்னு பாண்டியன் கேட்டுக்கிட்டு இருக்க, எந்த பதிலும் சொல்லாம அவரோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் காப்பி இருக்க கவரை நீட்டுறாரு. என்னடா இது அப்படின்னு அவரு கேட்க, பிரிச்சு பாருங்க மாமா, மாமா பிரிச்சு பாருங்கிறாங்க மீனா. பாண்டியன் அதை கையில வாங்கி பிரிச்சுக்கிட்டு இருக்க, என்ன சொல்ல போறாரோங்கிற பயத்துல செந்தில் பார்த்துட்டு இருக்க, மீனாவும் கொஞ்சம் அப்படியே பதட்டமா பார்த்துட்டு இருக்க, மத்த எல்லாரும் என்னவா இருக்கும் என்னது அப்படின்னு புரியாம பார்த்துட்டு இருக்காங்க.
கதிர், ராஜி, மயிலு எல்லாரும் கியூரியஸா பாக்குறாங்க. பாக்குற பாண்டியன், என்னப்பா மீனா எல்லாரும் இங்கிலீஷ்ல போட்டிருக்குது அப்படிங்கிற பாண்டியன், மயிலு இந்தாப்பா இதுல என்ன போட்டிருக்குன்னு படிச்சு சொல்லு அப்படின்னு நீட்ட மயிலோட முகத்துல லெப்டும் ரைட்டுமா மின்னல் அடிக்குது. அவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்க இந்தாப்பான்னு மறுபடியும் நீட்டுறாரு பாண்டியன். மாமா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்க படிச்சு சொல்லுங்கிறாரு அவரு. சமாளிக்கிற சரவணன் அப்பா கொடுங்க அப்படின்னு வாங்கிட அப்பாடான்னு மயிலு கொஞ்சம் நன்றியோட சரவணனை பாக்குறாங்க. ராஜி நகரன்னு அண்ணன் பக்கத்துல கதிரும் வந்து நின்னு பாக்குறாரு. என்னென்ன இது அப்படின்னு கதிரும் சரவணனும் படிச்சுட்டு அப்படியே முகம் பூரா சிரிப்போட பாக்குறாங்க. அதை பாக்குற செந்தில் முகத்திலையும் சிரிப்பு வருது. மொத்தம் 4 பேருமே குழம்பி போய் பாக்குறாங்க. அட இது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு கதிர் கையில வாங்க ராஜி எட்டி பாக்குறாங்க. மயிலு என்ன எழுதிருக்குன்னு மண்டையை பிச்சுட்டு நிக்க ராஜி படிச்சுட்டு சூப்பர்ல சூப்பர்லக்கா அப்படின்னு கேட்க எல்லாம் புரிஞ்ச மாதிரி ஆமா ஆமான்னு தலையாட்டுறாங்க மயிலு. என்னடி இது, என்ன நடக்குதுங்கிற மாதிரி கோமதியை பாக்குறாரு பாண்டியன். ராஜு சூப்பர் கான்னு மீனா கிட்ட ஜாட பண்ண அவங்களும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. என்னடி என்ன லெட்டர் அது அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க சரவணன், கதிர், மயிலு, ராஜு 4 பேரும் அந்த பேப்பரை பிடிச்சிட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து மீனாவும் செந்திலும் சந்தோஷமா நிக்கிறாங்க. ஆ அப்படின்னு கோமதி பார்க்க என்னடா நடக்குது அப்படின்னு பழனியும் பார்த்துட்டு நிக்கிறாரு. அண்ணே சூப்பர்னே, கலக்கிட்டனே, வாழ்த்துக்கள்னு கதிர் வந்து செந்தில ஹக் பண்ணிக்கிறாரு. டேய் வாழ்த்துக்கள்டா, சந்தோஷமா இருக்குடான்னு சரவணனும் செந்தில ஹக் பண்ணிக்கிறாரு. அடுத்து ராஜு வந்து மாமா கங்க்ராட்ஸ், அக்கா சூப்பர்க்கா அப்படின்னு மீனா வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. என்ன நடக்குது என்ன கோமதி அப்படின்னு பாண்டியன் கேட்க தெரியலையேங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஏண்டா டேய் என்னடா நீங்களா வாழ்த்து சொல்லிக்கிறீங்க, நீங்களே மாத்தி மாத்தி கட்டி பிடிச்சிக்கிறீங்க, என்ன நடக்குதுன்னு எங்களுக்கும் சொல்ல வேண்டாமா அப்படின்னு பழனி கேக்குறாரு. என்னடா என்னடா விஷயம், நாங்க 4 பேர் மட்டும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறோம், என்னடா விஷயம்னு பழனி கேட்க, அதானே என்ன லெட்டர் அது சொல்லுங்கடான்னு மிரட்டலா கேக்குறாங்க கோமதி. ஆ ஆன்னு செந்தில் ஆனாவண்ணா படிச்சிட்டு இருக்க சொல்லு செந்திலுங்கிறாரு சரவணன். சொல்லுன்னு என்ன கதிரை ஊக்கப்படுத்த அம்மா அப்படின்னு கேள்விக்கு பதில் தெரியிற ஸ்டூடெண்ட் சொல்ல முடியாம எக்கி எக்கி தடுமாறுற மாதிரி செந்தில் நின்னுட்டு இருக்காரு. சொல்லுடா அப்படின்னு கோமதி கேட்க மீனாவை பாக்குறாரு. சொல்லுங்கன்னு அவங்களும் சொல்ல, அப்பா அம்மா எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு வழியா அவர் சொல்லி முடிச்சிட எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்க பாண்டியன் அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காரு. கோமதியும் ஆச்சரியமா அதிர்ச்சியமா பாக்குறாங்க. அதுக்கான ஆர்டர் தான் இதுன்னு அவர் அந்த கவரை கைய காட்ட ஹை அப்படின்னு கோமதி சிரிக்கிறாங்க. அட செம்மடா அப்படின்னு பழனியும் சந்தோஷமா இருக்க மயிலும் சந்தோஷமா பாக்குறாங்க. நெசமாவா சொல்ற அப்படின்னு கோமதி கேட்க, அட ஆமாமா உண்மையா தான் சொல்றேங்கிறாரு செந்தில். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தாம்மா இது அப்படின்னு செந்தில் சொல்ல, கடவுளே நான் வேண்டுதனுக்கான பலனை கொடுத்துட்டப்பான்னு கோமதி கும்பிட்டுட்டு இருக்காங்க. எழுந்து நிக்கிற பாண்டியன் குடுடா அப்படின்னு கதிர் கையில இருக்க கவரை வாங்க, தள்ளுங்க தள்ளுங்க, என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிருச்சு, என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிருச்சு, சூ கண்ணு அப்படின்னு செந்தில கட்டி பிடிச்சிட்டு நெட்டி முறிச்சுக்கிட்டு சூ நல்லா இருப்படி அப்படின்னு மீனாவுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு ஹக் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க கோமதி. பாருங்க என் பிள்ளைக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருச்சிங்க அப்படின்னு கோமதி சந்தோஷத்துல துள்ளிக்கிட்டு இருக்க, எனக்கு PWDல வேலை கிடைச்சிருக்குப்பாங்கிறாரு செந்தில். உடனே ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு அவர் சொல்ல, அடடா அடடா அடடடா மாப்பிள்ள அப்படின்னு செந்தில இறுக்கமா கட்டிப்பிடிச்சு நாலு சுத்து சுத்துறாரு பழனி. பாண்டியன் முகத்துல சிரிப்போட நின்னுட்டு இருக்க, பாருங்க என் புள்ளைய அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, வாழ்த்துக்கள்டா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், என்னால நம்பவே முடியல அப்படின்னு முதுகுல ரெண்டு தட்டு தட்டுறாரு பழனி. கங்க்ராச்சுலேஷன்ஸ் தம்பி, வாழ்த்துக்கள் அப்படின்னு மயிலும் சொல்ல, thanks அண்ணிங்கிறாரு செந்தில். டேய் இலை செந்தில் எப்படிடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அது மீனாவோட அப்பா தான் முயற்சி பண்ணி இதை வாங்கி கொடுத்தாருப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல, இலை ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, கவர்மெண்ட் வேலை பார்க்குற பையனுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு உங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, இப்ப பொண்ணு கட்டிக்கிட்ட பையனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டாரு உங்க அப்பா, பிரமாதம் சூப்பர், மாமனார்னா இப்படி இல்ல இருக்கணும் அப்படின்னு பழனி சொல்ல, செந்திலும் மீனாவும் கொஞ்சம் வெக்கமா சிரிக்கிறாங்க. ஆமா எம்பிட்டுடா சம்பளம் அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா பிடிமானம்லாம் போக ஒரு 36,000 ரூபாய் கிடைக்குங்கிறாரு செந்தில். இவ்வளவுதான் கோமதியோட வாயை ஆன திறந்துருது. அப்படியே கன்னத்துல கை வச்சுக்கிறாங்க. அம்புட்டு வருமா அப்படின்னு அவங்க கேட்க, ஆமாமாங்கிறாரு செந்தில். மீனா வாங்கி வச்சிருக்க 10 லட்ச ரூபாய் கடன் யாருக்கும் தெரியாது. நல்லாரு நல்லாருன்னு கோமதி வாழ்த்திட்டு இருக்க, பாண்டியன் மைண்ட்ல ஏதாவது கணக்கு போட ஆரம்பிச்சிட்டாரா என்னன்னு தெரியல. ஏண்டா செந்தில் வேலை உள்ளூர்லயா வெளியூர்லயா அப்படின்னு கேட்க, உள்ளூர்லயே தான்ப்பா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்ல பாண்டியனுக்கு இன்னமும் சந்தோஷமாயிடுது. உள்ளூர்ல தானா? எது எப்படியோடா, நீ பரீட்சை எழுத போனப்பவும் சரி, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடும்னு என்கிட்ட சொன்னப்பவும் சரி, நான் ஒரு பொட்டு கூட நீ வேலைக்கு போவேன்னு நம்பவே இல்லை. என்னமோடா ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, நம்ம குடும்பத்தில இருந்து முத முத கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு போக போறது நீ மட்டும்தான் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, அவரு ஷர்ட்டோட பட்டன்லாம் புடிச்சிட்டு நிமிர்ந்து நின்னுட்டு இருக்காரு. மாமா நானும் வேலையில இருக்கேனே, அப்ப நானும் அப்படிங்கிறாங்க மீனா. ஏன்பா நீ வேலை பார்த்துட்டு தானேப்பா நம்ம வீட்டுக்கே வந்த, இவன் இப்பதானே வேலைக்கு போக போறாங்கிறாரு பாண்டியன். அதனாலதான் சொன்னேங்கிறவரு, டேய் ரொம்ப பெருமையா இருக்குடா செந்தில் அப்படின்னு சொல்ல, சரிங்க பண்ற மாதிரி சிரிச்சிட்டு நிக்கிறாரு செந்தில். டேய் இலை என்னடா அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க, அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்கிறாரு பழனி. அட போங்க அப்படிங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. இலை அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இருக்கட்டும் மச்சான் அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, மீனாவும் செந்திலும் பாண்டியன் கோமதி காலில் பிளஸிங்காக விழறாங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு ரெண்டு பேரும் குனிய, நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு பாண்டியனும் கோமதியும் பிளஸ் பண்றாங்க. நல்லா இருப்படா நீ, இந்தா அப்படின்னு கவரை கொடுக்கறாரு பாண்டியன். நல்லா நேர்மையா வேலை பார்த்து வாழ்க்கையில பெரிய ஆளா வரணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிங்கப்பான்னு தலையாட்டுறாரு செந்தில். டேய் எங்களை எல்லாம் பெருமைப்படுத்துற மாதிரி நீ உன் வேலையில பேர் வாங்கணும்டா. ஐயோ சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடல, இரு நான் ஸ்வீட் பண்ணி எடுத்துட்டு வரேன்னு கோமதி அந்த பக்கமா பாய, அத்த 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 இருங்க, எதுவும் வேண்டாம், நான் வரும்போதே ஸ்வீட் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன், இப்ப இதை சாப்பிடலாம், நைட்டு நீங்க ஏதாவது ஸ்பெஷலா செஞ்சு கொடுங்க அப்படின்னு மீனா ஸ்வீட் பாக்ஸை திறந்து நீட்ட, பாண்டியன் எடுத்துக்கிட்டே கோமதி நீ எடுத்துக்கங்கிறாரு. கோமதி ஸ்வீட் எடுத்து செந்திலுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்க, நாங்க எல்லாரும் இங்கேதான் இருக்கோம் அப்படின்னு சரவணன் கிண்டல் பண்ண, மீனா இந்தாங்க இந்தாங்கன்னு ஒரு ஒருத்தருக்கா கொடுக்குறாங்க. அக்கா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ல மயிலும் எடுத்துக்கிறாங்க. சரவணனும் கதிரும் ஸ்வீட் எடுத்து செந்திலுக்கு ஊட்டி விடுறாங்க. ராஜு இந்தா எடுத்துக்கன்னு நீட்ட அவங்க பழனி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. டேய் இந்தாடா அப்படின்னு பாண்டியனும் செந்திலுக்கு கொஞ்சம் ஊட்டி விடுறாரு. சந்தோஷம்டான்னு கன்னத்துல தட்டி கொடுக்குறாரு. மாப்பிள்ள ஆ காட்டு அப்படின்னு பழனியை ஊட்டி விட கோமதி ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு நிக்கிறாங்க. நல்ல வேலை கடை வேலைக்கு ஆள் இல்லைன்னு பாண்டியன் என்ன சொல்ல போறாரோன்னு பார்த்தா ஒரு வழியா அவரும் சந்தோஷப்பட்டுட்டாரு. மறுநாள் கடையில உட்காந்துட்டு செந்திலுக்கு வேலை கிடைச்சிருச்சுல்ல, அதுவும் கவர்மெண்ட் வேலைன்னே. ஏன்னு ஏன் பாண்டிய மவன்லாம் கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு போகக்கூடாதானே? ஆ சரிண்ணே சரிண்ணே வச்சிடுறேன் அப்படின்னு பெருமையா போன்ல யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்க பழனியும் குமாரசாமி சித்தப்புவும் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி அப்படின்னு பழனி கேட்க ம் அப்படிங்கிறாரு குமாரசாமி சித்தப்பு. மாமா இந்த தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு ஒருத்தர் விடாம எல்லாரும் செந்திலுக்கு வேலை கிடைச்ச விஷயத்த போன் பண்ணி விசாரிக்கிறாங்க. இதுல முக்காவாசி பேருக்கு வவுத்தரிச்சதா மாமா அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதி கிட்ட சொல்லி கண் திருஷ்டி போற மாதிரி இன்னைக்கு சுத்தி போட சொல்லியா அப்படின்னு குமாரசாமி சித்தப்பு சொல்ல, ஆ நானே நினைச்சேன் மாமா, கண்டிப்பா சுத்தி போட்டே ஆகணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ அப்படிங்கிறாரு சித்தப்பு. ஏன் மச்சான் ஆர்டர் நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்களே, வேலைக்கு போறப்ப செந்தில் இதை எடுத்துட்டு போவேணாமா அப்படின்னு பழனி கேட்க, இலை நான் என்ன லூசா, ஒரிஜினல்லாம் அவங்கிட்ட தாண்டா இருக்குது, அவனுக்கு வேலை கிடைச்ச சந்தோஷத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தான் 4-5 காப்பி எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஓஹோங்கிறாரு பழனி. ஏன் மச்சான் நேரங்காலம் பார்க்காம அவனை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பீங்க, இப்ப என்ன திடீர்னு அவன் மேல புதுசா பாசம் அப்படின்னு பழனி கேட்க, டேய் தப்பு செஞ்சா திட்டுவேன், நல்லது செஞ்சா பாராட்டுவேன், ரெண்டுமே பாசத்துல செய்யறது தான்டா பழனி, நாளை முன்ன உனக்கு குழந்தை பிறக்கும்ல அப்ப புரியும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதானேங்கிறாரு சித்தப்பு. அடடே பாசத்துல என் மச்சான் அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, அண்ணே பாண்டியனே அப்படின்னு ஒருத்தர் வர, வாங்கண்ணே சண்முகண்ணே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, நல்லா இருக்கேனேங்கிறாரு அவரு. அண்ணே கொடுங்கன்னு அவர் கையில இருக்க லிஸ்ட்டை வாங்குறாரு பழனி. இந்தாப்பான்னு அவர் கொடுக்க நான் பாத்துக்கிறேன்னு லிஸ்ட்டை வாங்கி பொருள் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. கடை நம்பர் என்கிட்ட இல்ல, டெலிவரிக்கு லிஸ்ட் கொடுக்கலான்னு ஃபோன் பண்ணலான்னா செந்தில் எடுக்கவே இல்லை அப்படின்னு அவர் சொல்ல, அண்ணே இனிமே கடை விஷயமா கூட செந்திலுக்கெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்கண்ணே, ஏன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிங்கண்ணேங்கிறாரு அவரு. அண்ணே செந்தில் இனிமே கடைக்கெல்லாம் வரமாட்டானே அப்படின்னு பாண்டியன் சொல்ல அவர் அப்படியே நிற்க, ஏன்னே செந்தில் இனிமே கடைக்கு வரமாட்டான்னு சொல்றேன், ஏன்னு கேட்காம அப்படியே நிக்கிறீங்கிறாரு பாண்டியன். அவர் அதுக்கப்புறமா ஏன்னு கேட்க, ஆ அப்படி கேளுண்ணே, செந்திலுக்கு வேலை கிடைச்சிருச்சுண்ணே, அதுவும் கவர்மெண்ட் வேலை அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க அவர் பெரிய எந்த ரியாக்ஷனும் இல்லாம ஆ அப்படிங்கிறாரு. ஏன் சித்தப்பு இவரே பெருமையா பேசுவாராம், அப்புறம் அவங்கெல்லாம் வைத்தறிச்சப்படுறாங்கன்னு சொல்லுவாராம் அப்படின்னு பழனி சொல்ல, டேய் சும்மா இருடா, எல்லாம் அப்படிதான் கண்டுக்காதங்கிறாரு சித்தப்பு. சும்மா நடக்கிறத மட்டும் பாத்துக்கிட்டு அப்படின்னு அவரு சிரிச்சிட்டு இருக்க, ஆ ஆ அப்படின்னு பழனியும் தலையாட்டிட்டு இருக்க, இங்க PWD இருக்குல்லண்ணே, அதுலதான் வேலை கிடைச்சிருக்கு, சம்பளம் கை நிறைய வாங்குறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல ரொம்ப சந்தோஷம்னு சிம்பிளா சொல்றாரு அவரு. எதிர்பார்த்த ரியாக்ஷன் இல்லைன்னதும் பாண்டியனுக்கு சப்புன்னு ஆயிடுது. அவர்கிட்ட அவ்வளவுதான் எதிர்பார்க்க முடியும்னு தலையாட்டிட்டு நிக்கிறாரு பழனி. ஏன்பா பொருளெல்லாம் எடுத்துட்டியாப்பான்னு அவரு கேட்க, டேய் பொருளை கொடுத்த உடனே அனுப்புங்கிறாரு பாண்டியன். இந்தாங்க புடிங்க அப்படின்னு பேக்கை கொடுத்துட்டு 550 ரூபாங்கிறாரு பழனி. பொருளை வாங்கிக்கிட்டு இந்த பக்கம் வர்றவரு, பாண்டியனு காசு அடுத்த மாசம் கொடுத்துட்றேங்க, சரி எழுதிக்கிறேன் போங்கங்கிறாரு பாண்டியன். வர்றேன்னு அவரு கிளம்பிடுறாரு. என்னையா இது அப்படின்னு குமாரசாமி சித்தப்பா ஆச்சரியப்பட்டுட்டு இருக்க, ஏமாமா செந்திலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்றேன், கொஞ்சமாவது சந்தோஷப்படுறான் அவன்? உம்முன்னு போறான், கடனை மட்டும் எழுதிக்கங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றான். அவங்களுக்கெல்லாம் பொறாம மாமா, வவுத்தரிச்ச என் மகனுக்கு வேலை கிடைச்சதுல கொல்ல பேருக்கு வைத்தரிச்ச அப்படின்னு ரகுவரன் சொல்ற மாதிரி அவங்களே வைப்பாங்களாம் அவங்களே எடுப்பாங்களான்ற மாதிரி இவரே சொல்லுவாராமா, அப்புறம் இவரே கரிச்சு கொட்டுவாராமான்ற மாதிரி பாண்டியன் பண்ணிட்டு இருக்க. ஏன்பா நம்ம வீட்டு பிள்ளைக்கு நல்லது நடந்தா நாம சந்தோஷப்படலாம், ஊரே சந்தோஷப்படணும்னு நாம எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு யதார்த்தத்தை சொல்றாரு குமாரசாமி சித்தப்பு. அதை சொல்லு சித்தப்பு அப்படின்னு பழனி சொல்ல, அதானேங்கிறாரு சித்தப்பு. அட ஏமாமா, இந்த காலத்துல இருக்கவன் எவன் நல்லவனா இருக்கிறான், எவன் நல்லா இருந்தாலும் எவனுக்கும் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதெல்லாம் விடியா, இதெல்லாம் இவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு சித்தப்பு சொல்லிட்டு இருக்க, மறுபடியும் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து பெருமையா பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். ஆரம்பிச்சுட்டாருப்பா அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, ஆர்டரை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குடா. ஏமாமா செந்தில் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு தானே அவன் மாமனாரு அம்பிட்டு பேச்சு பேசினாரு. அவன் கவர்மெண்ட் வேலையில இல்லைன்னு அவனை கொஞ்சம் கூட மதிக்காம இருந்தாரு. நான் ஏற்கனவே ஒரு தடவை அவர்கிட்ட சவால் விட்டேன் மாமா, என் மவன் செந்தில் கண்டிப்பா கவர்மெண்ட் வேலைக்கு போவான், அன்னைக்கு நீங்க அவனை ஆச்சரியமா பாப்பீங்கன்னு, இன்னைக்கு அதே மாதிரி கெத்தா கவர்மெண்ட் வேலைக்கு போறான்ல அப்படின்னு பாண்டியன் ரொம்பவே பீத்திக்கிட்டு இருக்க, நடத்துங்க நடத்துங்கன்னு பழனி தலையாட்டிட்டு இருந்தாரு. இந்த வேலையும் கூட மீனாவோட அப்பா சிபாரிசு பண்ணி தானே வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சித்தப்பு கேட்க, இருந்துட்டு போகுதுங்கிறேன், சும்மா சாதாரணமா தகுதி இல்லாத ஆளுங்களுக்கெல்லாம் சிபாரிசு பண்ணா உடனே வேலை கிடைச்சிருமா? அந்த தகுதியும் திறமையும் செந்திலுக்கு இருக்கு, அதனாலதான் அவனுக்கு உடனே வேலை கிடைச்சிருக்கு, அப்படி யோசிங்கிறாரு பாண்டியன். ஓகே ஓகே இது கூட நல்லா தான் இருக்குன்னு தலையாடுறாரு குமாரசாமி சித்தப்பு. இவர் அங்கிட்டும் பேசுவாரு இங்கிட்டும் பேசுவாரு சித்தப்பு அப்படின்னு பழனி சொல்ல, பையனை விட்டு கொடுக்காம இருக்கான் பாத்தியா அப்படிங்கிறாரு சித்தப்பு. அப்போ சரவணன் கடைக்கு வர வாரா சரவணாங்கிறாரு பாண்டியன். வாயா அப்படின்னு சித்தப்பு சொல்ல, வரேன் தாத்தாங்கிறாரு. அப்புறம் மாப்பிள்ள காத்தென்ன இந்த பக்கம் வீசுது அப்படின்னு பழனி கேட்க, சும்மா தான் வந்தேன் மாமா அப்படிங்கிற சரவணன் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு, ஆமா செந்தில் எங்கன்னு கேட்கிறாரு. அவன் இன்னைக்கு வரல, அது உனக்கு தெரியாதாங்கிறாரு பழனி. இலை இன்னைக்குன்னு இல்லடா, இனிமே அவன் எங்கடா கடைக்கு வர போறான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, செந்தில் இல்லாம கஷ்டமா இருக்காதாப்பாங்கிறாரு சரவணன். கஷ்டமா தான் இருக்கும், என்ன பண்ண சொல்ற அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏன் மச்சான் வேணும்னா நம்ம டெலிவரிக்காக வேலைக்கு யாரையாவது எடுத்துக்கலாமாங்கிறாரு பழனி. நானும் அதை தாண்டா யோசிச்சுட்டு இருக்கிறேன், நல்ல ஒரு நம்பிக்கையான ஆள் கிடைக்கிறாங்களான்னு பாரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரின்னு பழனி தலையாட்டுறாரு. அப்பா நாளையில இருந்து நான் வேணும்னா கடைக்கு வரட்டுமா அப்படின்னு சரவணன் கேட்க, பழனி ஆச்சரியமா பாக்குறாரு. ஏண்டா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல எதுக்கு இன்னொரு ஆளெல்லாம் பார்த்துக்கிட்டு, நான் கடைக்கு வந்துடுறேன்ப்பா, செந்தில் என்ன வேலையெல்லாம் பண்ணானோ அதை நான் பாக்குறேன்ப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் மச்சான் இவன் சொல்றது நல்ல யோசனையா இருக்கேங்கிறாரு பழனி. சிரிக்கிற பாண்டியன், சரிடா நீ சொல்றது சரிதான், நீ வேற ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அப்பா நான் வேணும்னா அந்த வேலையை விட்டுடுறேன்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏண்டா உடனே வேலையை விடணுமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏன் மச்சான் அது என்ன கவர்மெண்ட் வேலையா பார்த்து பார்த்து விடுறதுக்கு அப்படின்னு பழனி கேட்க, அப்பா நான் ஓனர் கிட்ட பேசுறேங்கிறாரு சரவணன். ஏண்டா சரவணா நீ வேலை பார்க்குற இடத்துல நீ தானேடா எல்லாத்தையும் நின்று பொறுப்பா பாத்துக்கிற, இப்ப திடீர்னு நீ வேலையை விடுறேன்னா ஓனர் ஒத்துக்குவாரா அப்படின்னு பாண்டியன் கேட்க, செந்தில் வரலன்னா நீங்க தடுமாறுவீங்களேப்பா, நான் ஓனர் கிட்ட பேசிக்கிறேன், நீங்க சரின்னு சொல்லிட்டீங்கன்னா நாளையில இருந்து நான் கடைக்கு வந்துடுறேன் அப்படின்னு அப்பா புள்ள சரவணன் சொல்ல, சந்தோஷம்டா வா அப்படின்னு சந்தோஷமா சிரிக்கிறாரு பாண்டியன். சரவணனும் சரின்னு தலையாட்ட குமாரசாமி சித்தப்புவும் சந்தோஷமா பாக்குறாரு. வா மாப்பிள்ள வா, எங்க எனக்கு ஒரு கம்பெனி இல்லாம போயிடுமோன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்பதாண்டா எனக்கு திருப்தியா சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பழனியும் சொல்ல சிரிக்கிறாரு சரவணன். இலை கையெடுத்து கும்பிடுறேன்டா சாமி, செந்திலுக்கு சொல்லி கொடுத்தவனை குட்டிச்சவர் ஆக்கி விட்டல, அதே மாதிரி இவனுக்கும் சொல்லி கொடுத்து ஏதாவது ஆக்கி விட்டுறாத, அவன் புத்திக்கு வேலை செய்யட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, கிடைச்ச சந்தர்ப்பத்தை விடாத பழனி. ஏன் மச்சான் அவனை நான் குட்டிச்சவராக்கி தான் இப்ப கவர்மெண்ட் வேலைக்கு போயிருக்கானா, என்ன மச்சான் நீங்க என்ன செம்மையா கேட்டு விட்டுறாரு. அடேங்கப்பா அது பாண்டியன் வளர்ப்புடா அப்படின்னு பீத்திக்கிற பாண்டியன், இலை என்ன வேணாலும் சொல்லு, என் புள்ள செந்தில் சாதிச்சிட்டான்ல அப்படின்னு பீத்திக்க, ஆமாப்பா என்னாலையும் நம்பவே முடியல, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாரு சரவணன். என்ன ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் அவனை திட்டிக்கிட்டே இருப்பேன், ஒண்ணுக்கும் லாயக்கு இல்லாதவன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன், இப்ப பாருங்க அவனை நினைக்கிறப்ப எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு அப்படின்னு பாண்டியன் பெருமையா சிரிக்க, அப்படின்னு மூணு பேரும் பார்த்து சிரிக்கிறாங்க. மறுபடியும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் காப்பியை கையில எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. நைட் ஆகுது.
செந்தில், கதிர், ராஜி, மீனா 4 பேரும் ரோட்ல பெஞ்சு சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு சிப்ஸை குறிச்சிட்டு இருக்காங்க. குன்னக்குடியில ஒரு சென்ட் எம்புட்டுக்கு விற்கும் அப்படின்னு செந்தில் கேட்க என்னத்துக்குன்ற மாதிரி பாக்குறாங்க மீனா. ராஜி யோசனையா பார்க்க, சொல்லு மீனா, ஒரு சென்ட் எம்புட்டு விற்கும்னு கேக்குறாரு செந்தில். என்ன சென்ட் கேக்குறீங்க? உடம்புல பூசுற சென்டா இல்ல பூச்செண்டா அப்படின்னு மீனா கேட்க, உன் அறிவு இருக்கே அறிவு. ஏய் நிலத்தை சொல்றேன்டி, ஒரு சென்ட் நிலம் எம்புட்டு விற்கிதுன்னு கேக்குறேன் அப்படின்னு செந்தில் கேட்க மீனா குழப்பமா பாக்குறாங்க. ஏன்னு திடீர்னு நிலத்தை பத்தி எல்லாம் விசாரிக்கிறேன்னு கதிர் கேட்க, வாங்கணும் இல்லங்கிறாரு செந்தில் அசால்ட்டா. சம்பளம் வந்தா நிலம் நகைன்னு ஒவ்வொன்னா வாங்கணும் இல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, அட பாவி மனுஷா, 10 லட்ச ரூபா கடன் கட்டணுங்கிறது மைண்ட்லயே இல்லையான்னு பாக்குறாங்க மீனா. ஆ சூப்பர் அப்படின்னு பாக்குறாங்க ராஜி. சம்பாதிக்கிற காசை வீணடிக்காம இன்வெஸ்ட் பண்ண வேண்டாமா சொல்லு. என்ன மீனா, நான் சொல்றது சரிதானே அப்படின்னு ஆகாயத்துல கோட்டை கட்ட ரெடி ஆகுறாரு செந்தில். இன்னும் மொத மாச சம்பளமே வரலையே அப்படின்னு மீனா சொல்ல, அதான் 30 நாள்ல மொத மாசம் சம்பளம் வந்துரும்ல, அப்புறம் 60 நாள்ல ரெண்டாவது மாசம் சம்பளம், அப்புறம் 90 அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, ஆ போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது அப்படின்னு மீனா சொல்ல, கிண்டலா சொல்றத பார்த்து கதிரும் ராஜியும் சிரிச்சிடுறாங்க. நிறைய காசு சேர்க்கணும் மீனான்னு செந்தில் சொல்ல, அப்படியே எனக்கும் அதுல இருந்து கொஞ்சம் கொடுங்களேங்கிறாரு கதிர். உனக்கு இல்லாத காசாடா, இதோ பாரு, இனிமே நீ டிரைவர் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏன்னு அப்படின்னு கதிர் கேட்க, என் சம்பளத்துல இருந்த மாசம் மாசம் உனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துடுறேன், நீ செலவுக்கு வச்சுக்கடா அப்படின்னு கட்டு பணத்தை நீட்டி சொல்ற மாதிரி செந்தில் ஜாலியா சொல்ல, ஐயய்ய அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டே வராது, நாம உழைச்சி சம்பாதிக்கிற காசு தான் நமக்கு நிலைக்கும் அப்படின்னு கதிர் சொல்ல, இப்பதானே பணம் கேட்டான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிற செந்தில், எலே நான் உன் அண்ணன்டா, நான் உனக்கு காசு தர மாட்டேனா அப்படின்னு செந்தில் சொல்ல, தேவைப்பட்ட நான் கேட்கிறேனே, ஆனா மாசம் மாசம் ஒரு கடமையெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்ல, பேச்செல்லாம் நல்லா தான் பேசுற, அடுத்து என்ன பண்ண போறேன்னு கேட்டாதான் சொல்ல மாட்டேங்கிற. அக்கா மாமா நீங்க கேளுங்க, உங்களுக்காவது பதில் சொல்றானான்னு பாப்போம் அப்படின்னு ராஜு சொல்ல, ஐயோ நான் கேட்டா கோச்சுப்பாங்கிறாங்க மீனா. உங்ககிட்ட எல்லாம் கோச்சிக்க மாட்டான் அப்படின்னு ராஜு சொல்ல, டேய் அடுத்து என்ன பண்ண போறேன்னு கேக்குறாரு செந்தில். நான் ஒரு பிளான் வச்சிருக்கேனே அப்படின்னு கதிர் காத்துல கைய விரிக்க, பிளானா அப்படின்னு பாக்குறாங்க ராஜு. ஆ சொல்லுன்ற மாதிரி பாக்குறாங்க மீனா. என்ன பிளான் அவங்க வாயை விட்டு கேட்டுறாங்க. சொன்னா யாரும் சிரிக்க கூடாது அப்படின்னு பீடிகையோட கதிர் ஆரம்பிக்க, நாங்க ஏன் சிரிக்க போறோம் சொல்லுங்கிறாங்க ராஜி. ஒரு டிராவல்ஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்னு கதிர் சொல்ல, டிராவல்ஸ் செந்திலும் ராஜியும் கேக்குறாங்க. முன்ன மாதிரி பஸ் ட்ரெயின்னு மட்டும் நம்பி இருக்காம நிறைய மனுஷங்க கார்லையும் டிராவல் பண்றாங்க. பக்கத்துல லாங்லன்னு நான் வேலை பார்க்குற இடத்துக்கே ஃபோன் பண்ணி நிறைய பேர் கார் கேக்குறாங்க. டிரைவர் இல்ல கார் இல்லைன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி பாதி கஸ்டமரை திருப்பி அனுப்பிடுவாங்க. அப்பதான் எனக்கு தோணுச்சு, நாம ஏன் ஒரு டிராவல்ஸ் ஆரம்பிக்க கூடாதுன்னு. அரியர் வச்சதுனாலதான் இவன் இப்படிலாம் யோசிக்கிறான்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருந்தாலும் நான் இந்த முடிவு தான் எடுத்திருப்பேன் அப்படின்னு கதிர் சொல்ல, மத்தவங்க யோசிச்சுட்டு இருக்க, டிராவல்ஸ்னா நல்ல பிஸ்னஸ் தான். ஆக்சுவலாக என் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க கூட புதுக்கோட்டையில் டிராவல் பிஸ்னஸ் தான் நடத்துகிறாங்க. ஒரு காரில் ஆரம்பிச்சு இப்போ 30 கார் வரலும் வச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு ராஜு சொல்ல அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காரு கதிர். டிராவல்ஸ் ஆரம்பிக்கணும்னா ஒரு காராவது வேணுமேடா அப்படின்னு செந்தில் சொல்ல, இல்லைன்னே குறைஞ்சது 3 காராச்சும் வேணுங்கிறாரு கதிர். ஓ 3 காரா? 3 கார்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு மேல ஆயிருமேடா, பணத்துக்கு என்ன பண்றேங்கிறாரு செந்தில். கார் போக ஆபீஸ் இது இது அதுன்னு மற்ற செலவெல்லாம் போக எப்படியும் ஒரு 20 லட்ச ரூபாய் தேவைப்படும் அப்படின்னு கதிர் சொல்ல, அடேங்கப்பா அம்புட்டா அப்படிங்கிற மாதிரி மற்ற 3 பேரும் பாக்குறாங்க. நான் ஒரு லோனுக்கு கூட பேசியிருக்கேன்னு கதிர் சொல்ல, ஆமா இதெல்லாம் எப்போ நடந்துச்சுங்கிறாங்க ராஜி. இல்ல நடந்துச்சு அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, ஆமா என்கிட்ட மட்டும் எதையும் சொல்லிடாத அப்படின்னு ராஜி கதிர்கிட்ட மூஞ்சி காமிக்கிறாங்க. லோன் கிடைச்சதும் சொல்லலாம்னு இருந்தேன் அப்படின்னு கதிர் சொல்ல, கிடைச்சிருமான்னு ஆர்வமா கேக்குறாங்க மீனா. கன்ஃபார்மா கிடைக்குமான்னு தெரியல, ஆனா கிடைக்கலன்னா வேற ஒரு ஆளை வச்சுதான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு கதிர் சொல்ல, யோசிக்கிற மீனா, என் கூட படிச்ச ஒருத்தி பேங்க்ல லோன் டிபார்ட்மெண்ட்ல தான் வேலை பாக்குறா, நான் வேணா அவகிட்ட பேசி பார்க்கவான்னு மீனா கேக்குறாங்க. தயவு செஞ்சு பேசுங்க அப்படின்னு கதிர் சொல்ல, அப்ப சரி நான் கேட்டு சொல்றேங்கிறாங்க மீனா. நாம போய் பார்க்கலாம், கண்டிப்பா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு மீனா சொல்ல, தேங்க்ஸ்ன்னு சிரிப்பா தலையாட்டுறாரு கதிர். ராஜு மட்டும் உம்முன்னு முகத்தை வச்சுட்டு சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்க. ஏன் ராஜி ஏன் உம்முன்னு இருக்க அப்படின்னு மீனா கேட்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலக்கா அப்படின்னு ராஜு கம்ப்ளைண்ட் பண்ண, சிப்ஸை வாயில சாப்பிட்டுக்கிட்டே சர்ப்ரைஸா சொல்லணும்னு நினைச்சிருப்பான்ப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல, பாத்தி அண்ணன் சொல்றதுங்கிற மாதிரி காட்டுறாரு கதிர். என்ன சர்ப்ரைஸோ அப்படின்னு ராஜு மனசுக்குள்ள முனைக்கிட்டு இருக்க, ஏண்டா அப்பா கிட்ட சொல்ல வேணாமான்னு செந்தில் கேக்குறாரு. திறப்பு விழாவுக்கு சொல்லிக்கலான்னு இப்பவே சொன்னா நம்ப மாட்டாருங்கிறாரு கதிர். ஆமா உன் சொந்தக்காரங்க எத்தனை கார் வச்சிருக்காங்கன்னு சொன்ன அப்படின்னு ராஜு கிட்ட கதிர் கேட்க, 30ங்கிறாங்க ராஜி. அப்பா ஆனா நான் 300 கார் வாங்குவேன் அப்படின்னு கதிர் சொல்ல, கடிச்சிட்டு இருந்த மைசூர் பாக்கு அப்படியே அந்தரத்துல நிக்குது செந்திலுக்கு. மீனாவும் திகச்சு போய் பார்க்க, தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 டிராவல்ஸ் என்னதான் தான் இருக்கும் அப்படின்னு கதிர் சொல்ல, அடேங்க அப்பா எப்படிலாம் யோசிக்கிறான், எவ்வளோ பில்டப் கொடுக்குறான்ற மாதிரி பாக்குறாங்க ராஜி. ஒரு வழியா மீனா திகைப்புல இருந்து அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்க, கண்டிப்பாடாங்கிறாரு செந்தில். உங்ககிட்ட அதுக்கான திறமை நிறைய இருக்கு அப்படின்னு செந்தில் பாராட்ட, கதிர் ராஜியை பார்க்க, ராஜியும் தைரியம் கொடுக்குற மாதிரி பாக்குறாங்க கதிரை. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.